வணக்கம். நம்முடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கும் பாபா நம்முடைய இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், வாசம் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதற்கான அறிகுறிகளை தான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய பேச்சிலும் மூச்சிலும் நினைவிலும் பாபா நிறைந்திருக்கும் பொழுது அம் அவர் நாம் வாழ்கின்ற இடத்திலும் நம்முடைய இல்லத்திலும் கூட நிறைந்திருந்து நமக்கு வழிகாட்டுகிறார். அதற்கான அறிகுறிகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம வீட்டில் முதியவர்களுடைய வருகையோ அல்லது முதியவர்களுடைய இருப்போ அதிகமாக இருக்கும் பட்சத்தில், முதியவர்கள் வரப்போக அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் பாபா நம்மளுடைய வீட்டில் நிச்சயமாக இருப்பார். யாருடைய மனதில் பாபா இருந்து அவருடைய வீட்டில் இல்லத்தில் முதியவர்களுடைய வருகையும் இருப்பும் அதிகமாக இருக்கோ அதே இடத்தில் பாபா நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாபா இருக்கிற வீட்டுக்கு அடிக்கடி உணவுப் பொருள்கள் பிறர் மூலமாகவோ வெளியிலிருந்தோ நண்பர்களிடமிருந்தோ உறவுகளிடமிருந்தோ அதிகமாக வரும். நம்ம ஒன்று மனசில் நினச்சிருப்போம், அது நமக்கு கிடைச்சிருக்கும். அது உணவுப் பொருள்களோ அல்லது பிடித்த பொருளோ எதுவாக இருக்கட்டும், அதை நம்ம கரத்தில் கொண்டு வந்து சேர்த்திருப்பார். பாபா நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது, பாபாவினுடைய நடமாட்டம் நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம மனம் ஒரு வித அமைதியையும் சந்தோஷத்தையும் ஒரு வித நிலைப்பாடையும் கொண்டிருக்கும். ஒரு ஒருமித்த மனதை நம்மளால் உணர முடியும். பிறர் மத்தியில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், பழகக்கூடிய விதங்கள், நம்ம செயல்படுத்துகிற செயல்முறைகள் எல்லாத்துலேயுமே நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கண்டிருப்போம். பாபாவினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அங்கே தீய சக்திகள் அறவே அழியுது. நல்ல எண்ணங்களும் நல்ல சக்திகளும் மேலோங்கி நிற்பதை நம்ம நிச்சயமாக உணர்வோம். எதிர்மறையான விஷயங்கள்லாம் அழிந்து ஒரு நேர்மறையான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை இல்லத்தை சுற்றி நிகழ்ந்து கொண்டிருப்பதை நம்மளால் உணர முடியும். பாபாவினுடைய நடமாட்டம் நம்முடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது ஒரு வித நறுமணம் நம்ம சூழ்ந்து இருக்கிறத உணரக்கூடிய விஷயமா இருக்கும். எங்கெல்லாம் பாபாவை நினைச்சி தீபம் ஏற்றப்படுதோ, வழிபடப்படுதோ, பாபாவினுடைய சத்சரித்திரம் நாமங்கள் பாராயணம் செய்யப்பட்டு எழுதப்படுகின்றதோ அந்த இடத்துலெல்லாம் பாபாவினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும். பாபா நம்முடைய உள்ளத்தில் புகுவதோடு மட்டுமல்லாமல் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வாழ்கிற இடத்துல, நம்ம தங்கி இருக்க வீட்டில் அவருடைய நடமாட்டம் அதிகமாகவே இருக்குது. உண்மைக்கு பங்கம் விளைவிக்கிற வகையிலோ, நேர்மைக்கு எதிராகவோ, நல்ல வழிக்கு எதிராகவோ நாம் நிச்சயமாக செயல்பட மாட்டோம். நேர்மையும் உண்மையும் நம்மக்கிட்ட எப்பயுமே நிறைந்திருக்கும்படி நம்மளை வழிகாட்டுறாரு. அவர் இருக்கிற இடத்துல எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் சுலபத்தில் அண்டிவிட முடியாது. நம்முடைய இல்லத்தில் அவர் நடமாடி கொண்டு இருக்கும் பொழுது எந்த ஒரு தீமையும் நம்ம நெருங்காதவாறு அவர் பாதுகாக்கிறாரு.
பாபாவினுடைய நடமாட்டம் நம்முடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது நமக்கு ஏற்பட போகின்ற நன்மைகளானாலும் சரி, தீமைகளானாலும் சரி, எதுவாக இருக்கும் பட்சத்திலும் அதை அறிகுறிகளோடு நமக்கு அதை வெளிப்படுத்துவார். ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதுனாலும் நமக்கு அதை ஒரு சில அறிகுறிகளின் மூலம், நல்ல அறிகுறிகளின் மூலம் நமக்கு உணர்த்துவார். ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுனாலும் அதை முன்கூட்டியே எச்சரிக்கை பண்ணி நம்மளை வழி நடத்துகிற குருவாக அவர் இருப்பார். அந்த ஆபத்திலிருந்து நம்மளை காக்கக்கூடிய காக்கும் தெய்வமாகவும் அந்த இடத்துல அவர் செயல்படுவார். அவருடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குதுங்கிறத நாம் சர்வ நிச்சயமாக அவருடைய பக்தராக இருக்கும் பொழுது உணரக்கூடிய வகையில் தான் அதை வெளிப்படுத்துவார். அப்படி இருக்கும் பொழுது அவர் நம்மளை சுற்றி இருக்காரு, நம்மளை கவனிச்சிட்டு இருக்காரு, நம்மளுடைய செயல்களை அவர் கவனிச்சிட்டு இருக்காருன்னும் பொழுது நம்மளுடைய செயல்களும் எண்ணங்களும் எப்பொழுதும் தூய்மை நிறைந்ததாகவும் இருக்கும். அதற்காக நாமளும் பாடுபடுவோம், உழைப்போம். இப்படி நம்மளை சுற்றி எல்லா இடங்களிலும் அவர் நிறைந்திருப்பதை எல்லா நேரமும் நமக்கு புரிய வைத்து அறிய வைத்து வாழ்க்கையில் நம்மளுடைய இலக்கை சுலபமாய் எட்டி பிடிப்பதற்கு ஊன்றுகோலா அவர் இருந்துட்டுருக்காரு. அப்படிப்பட்ட பாபாவின் மீதான நம்ம நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொள்ளணும். அவரை நெருங்கறதுக்கு நம்மளால் முடிந்த முயற்சிகளை ஒரு படி செஞ்சோம்னாக்கா அவர் பல படி நம்மளை நோக்கி வந்துடுவார். நாம் அவரை நெருங்க நினச்சா அவர் நம்ம நோக்கி நெருங்கி வந்து நமக்கு வழித்துணையாக இருப்பார். உங்களுடைய வில் இல்லத்திலும் பாபாவினுடைய நடமாட்டம் இருக்குமே ஆனால் எல்லா நேரங்களிலும் அவரை நினைத்து கொண்டு, அவரை வழிபட்டு கொண்டு, அவருடைய கதைகளையும் லீலைகளையும் பாராயணம் செய்து கொண்டு, பாபா நான் உங்களை பார்க்கணும், எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு ஒரு முறை தீபம் ஏற்றி வழிபட்டா கூட உங்களுடைய இல்லத்தில் வந்து நிறைஞ்சு வாழ்வார். பாபாவை வணங்குற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த பதிவு நிச்சயமாக ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.